உயிர்த்தெழுந்த Jesus Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் பேசுதல். இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். பேசுதலை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். சங்கீதம் 15:1, 2, 3 வாசிக்கிறோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். சங்கீதம் 19:14 வாசிக்கிறோம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. சங்கீதம் 34:13 வாசிக்கிறோம். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். சங்கீதம் 120:2 வாசிக்கிறோம். கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். நீதிமொழிகள் 4:24 வாசிக்கிறோம். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. நீதிமொழிகள் 10:18 வாசிக்கிறோம். பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறுகிறவன் மதிகேடன். நீதிமொழிகள் 10:20 வாசிக்கிறோம். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. நீதிமொழிகள் 10:32 வாசிக்கிறோம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது. நீதிமொழிகள் 11:9 வாசிக்கிறோம். மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான், நீதிமானோ அறிவினால் தப்புகிறான். நீதிமொழிகள் 12:22 வாசிக்கிறோம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் 12:25 வாசிக்கிறோம். மனுஷருடைய இருதயத்திலுள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நீதிமொழிகள் 14:23 வாசிக்கிறோம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனமுண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். நீதிமொழிகள் 16:28 வாசிக்கிறோம். மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதத்தையும் பிரித்து விடுகிறான். நீதிமொழிகள் 17:7 வாசிக்கிறோம். மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது.
நீதிமொழிகள் 18:6 வாசிக்கிறோம். மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும், அதன் வாய் அடிகளை வரவழைக்கும். நீதிமொழிகள் 20:3 வாசிக்கிறோம். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான். கொலோசியர் 4:6 வாசிக்கிறோம். அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேற்றினதாயும் இருப்பதாக. தீத்து 2:1 வாசிக்கிறோம். நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கேற்றவைகளை பேசு. யாக்கோபு 5:12 வாசிக்கிறோம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். ஆம், கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண வேண்டுமா? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுவோம். கர்த்தருக்கு அருவருப்பான பொய் உதடுகளை தவிர்த்து உண்மையாய் நடப்பதே அவருக்கு பிரியம். நம் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேற்றினதாயும் இருப்பதாக. நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்வோம்.